வணக்கம். இன்றைய நவீன உலகத்துல யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து ஒரு புது பழக்கம் பழகிட்டு வருது. அதுவும் ரொம்ப வேகமா பரவிட்டு வருது. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னம்னா லேட் நைட்ல சாப்பிட்றது, மிட் நைட் பிரியாணி. மிட் நைட்ல போயிட்டு நல்லா ஹெவியா பிரியாணி சாப்பிட்டு வரோம். நிறைய பேர் சினிமா நைட் ஷோ முடிச்சுட்டு ரிட்டர்ன் வர்றப்போ சாப்பிட்டு வர்றது. ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க நைட் டியூட்டி முடிச்சுட்டு ரிட்டர்ன் வர்றப்ப சாப்பிட்றது. நிறைய கம்பெனிஸ் பக்கத்தில் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த பிரியாணி சென்டர்ஸ் அல்லது பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் ஃபுல் நைட் ஓப்பனில் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நைட் நேரத்தில் உணவுகள் சாப்பிட்றதுனால என்னென்ன மாற்றமெல்லாம் ஏற்படுதுன்னு உங்களுக்கு கற்பனையே பண்ண முடியாது. இன்டர்னலாக பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்மளுடைய பாடி ரெண்டு பகல் நேரத்துக்கு இரவு நேரத்துக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியான வேலைகளை வச்சிருக்குது. இரவு நேரத்துல நம்மளுடைய உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய செட்டில் ஆகி அந்த கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறமா பாடி ரீபேர் பண்ண ஆரம்பிக்கும், புது செல்களை உருவாக்க ஆரம்பிக்கும். நீங்க காலையில சாப்பிட்ட உணவு, குடிச்ச தண்ணி, நம்ம நைட்டு சுவாசிக்கிற காற்று, இது எல்லாத்தையும் வச்சு உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியில தள்ளணும் கல்லீரல். அதே சமயத்துல புது செல்களை உருவாக்கணும். இந்த வேலையில எப்ப நடக்கும் அப்படின்னம்னா நம்ம கண்கள் வந்து கம்ப்ளீட்டா ரெஸ்ட் கண்டிஷன்ல இருந்துச்சுன்னா தான், கருவிழி அசையா நிலையில இருந்ததுன்னா தான் இதெல்லாம் நடக்க முடியும். ஒருவேளை இதெல்லாம் நம்ம ஆஹ் நைட் நேரத்துல வந்து அதிகமா வந்து கண் முழிச்சிட்டு இருக்கிறோம், அல்லது ஸ்கிரீன் அதிகமா பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது, பிரைட் லைட்ஸை பார்க்குறோம், அந்த சமயத்துல நம்ம உடம்பே அசதியா இருக்கும். இதோட நீங்க சாப்பாடு வேற நல்ல ஒரு ஹெவியான, நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நல்லா பேலன்ஸ்டான டயட் சாப்பிட்றோம், நல்லா ஹை ப்ரோட்டீன் டயட் சாப்பிட்றோம்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது நேரம் தவறி சாப்பிட்டீங்க அப்படின்னம்னா அதுவே நம்மளுடைய உடம்புக்கு விஷமா மாற ஆரம்பிக்கும். இப்ப நைட் நேரத்துல சாப்பிட்டோம் அப்படின்னம்னா அதை செரிமானம் பண்றதுக்கு நம்மளுக்கு சூரிய சக்தி, ஃபயர் எலிமெண்ட் நம்ம சொல்லுவோம். அந்த சூரிய சக்தி இருக்கிறப்பதான் நம்ம உடம்புல வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அந்த மாதிரி செரிமான நீர்கள் வந்து நல்லா உற்பத்தியாகி அது உக்கிரமா உற்பத்தியாகும், அது வந்து செரிமானம் பண்ணும். நீங்க அதே இது நைட்ல சாப்பிட்றீங்க அப்படின்னம்னா அப்ப நிலா வெளிச்சத்துல குளுமையா இருக்கும். இப்ப சாதாரணமா ஒரு உணவு சாப்பிட்டீங்கன்னா கூட இப்ப வந்து சூரிய வெளிச்சத்துல சாப்பிட்றப்போ ஒரு மணி நேரத்துல செரிமானம் ஆகும் அப்படின்னம்னா அதே இது நிலா வெளிச்சத்துல பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறு மணி நேரம் எடுத்துக்காது. ஸோ அதே உணவு நீங்க வந்து என்ன பண்றீங்க, நைட்டு பிரியாணி சாப்பிட்றோம், அது ஹெவி டு டைஜஸ்ட். நார்மலா சூரிய வெளிச்சம் இருந்துச்சுனாலே ஏழு எட்டு மணி நேரம் தேவைப்படும். ஆனா இப்ப நம்ம நைட்ல சாப்பிட்றப்போ அதுவும் டயர்ட்னஸோட சாப்பிட்றப்போ உங்களுடைய பாடி டைஜஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். இப்போ இந்த இடத்துல வந்து சர்க்கரையை வந்து செரிமானம் பண்ணக்கூடிய இன்சுலின் பத்தி பார்க்கலாம். இன்சுலின் அப்படிங்கிறது ஒரு நாளமில்லா சுரப்பி.
இந்த நாளமில்லா சுரப்பி அப்படிங்கிறது என்னது? ஹார்மோன்ஸ். இந்த ஹார்மோன் எதோட சம்பந்தமா இருக்குது அப்படின்னம்னா உங்க நல்ல தூக்கத்தோட சம்பந்தமா இருக்கு. நீங்க நல்லா தூங்குனீங்கன்னா தான் உங்க ஹார்மோனுடைய செக்ரீஷன் நல்ல குட் குவான்டிட்டியில இருக்கும். நீங்க நைட்டு தூக்கம் கெட்டு இன்னும் அடிஷனலா உடம்புக்கு அதீதமான வேலையும் கொடுக்குறப்போ இந்த ஹார்மோனுடைய ப்ரொடக்ஷன் செக்ரீஷன், அதாவது உற்பத்தி திறன் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிரும். நாளடைவுல என்ன ஆகும் அப்படின்னம்னா இந்த இன்சுலின் அப்படிங்கிறதே உற்பத்தியே ஆகாது. அப்ப இன்சுலின் குறைஞ்சு போச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க எதுக்கு போவீங்க? சர்க்கரை கூட ஆரம்பிச்சிரும், செல்கள் வந்து சிறுத்து போக ஆரம்பிச்சிரும், சர்க்கரை நோய் வர ஆரம்பிச்சிரும். இதுவும் நீங்க மாத்திரையை சாப்பிட்டு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க மாத்திரையும் சாப்பிட்டு நைட்டும் சாப்பாடை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னம்னா அடுத்த நிலைக்கு போக ஆரம்பிச்சிருவீங்க. இதய நோய், ப்ரெஷர் வர்றது, கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகிறது, ஹார்ட் ப்ராப்ளம், கால் மதமதப்பு, இந்த மாதிரி புதுசு புதுசா நோய்கள் வர ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உங்களை இழக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால இந்த இரவு நேரத்துல சாப்பிட்றத முதல்ல தடுக்கணும். இதே சமயத்துல நிறைய பேர் என்ன பண்றோம், இரவெல்லாம் கண்ணு விழிச்சிட்டு காலையில நாலு மணி அஞ்சு மணிக்கு சாப்பிட்றோம். அதுவும் தவறானது. இந்த மாதிரி தவறுதலான முறைகள் பண்ணுனீங்க அப்படின்னம்னா நம்மளுடைய உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா அதோடைய இயற்கை தன்மை சுபாவத்தை இழக்க ஆரம்பிச்சு செயற்கை அடைய ஆரம்பிக்கும், அதாவது நோய்வாய்ப்பட ஆரம்பிக்கும். ஸோ இதைத்தான் ஔவையார் என்ன சொன்னார் அப்படின்னம்னா, தூங்கினால் பகல் கெடும், தூங்காமல் இரவு கெடும். அதனால நம்மளுடைய இயற்கையோட இணைஞ்சு நம்ம வாழணும். சூரிய வெளிச்சம் இருக்கிறப்போ நீங்க நல்லா வேலை செய்யுங்க, நல்லா சாப்பிடுங்க, திருப்தியை என்ஜாய் பண்ணுங்க. அதே சமயத்துல இரவு நேரத்துல நேரத்துல தூங்கி பழகுங்க, நேரத்திலேயே சாப்பிடுங்க. இப்ப நீங்க வந்து இரவுல பாத்தீங்க அப்படின்னம்னா வெயில் இருக்கையில, அதாவது சூரிய வெளிச்சம் இருக்கிறப்பவே நம்ம ஒரு ஆறு ஏழரை மணி வாக்குக்குள்ள அந்த சமயத்துல சாப்பிட்டீங்க அப்படின்னம்னா அந்த உணவு சீக்கிரமே டைஜஸ்ட் ஆயிடும். அப்ப உங்களுடைய உயிர் சக்தி நைட் நேரத்துல வந்து பாடியை ரிப்பேர் பண்றதுக்கு போகும். அப்போ உங்களுடைய பாடியில இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் ஈஸியா எலிமினேட் ஆகும், சீக்கிரமா வெளியில போகும். உங்களுடைய உடம்பு ரொம்ப அழகா உங்களுடைய இளமையை பாதுகாத்துட்டு வச்சுட்டு இருக்கும். ஆனா அதே சமயத்துல நீங்க இரவு லேட்டா சாப்பிட்டீங்க அப்படின்னம்னா உங்க உடம்பு உள்ள இருக்கிற கழிவுகளை வெளியில தள்ளுறதுக்கு பதிலா செரிமான வேலையை பண்ணிட்டு இருக்கும். அப்ப கழிவுகள் தேங்கி தேங்கி நம்மளுக்கு சீக்கிரமே வயசான ஒரு அப்பீரன்ஸும் வந்துரும், உங்களுடைய நோயும் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கும், புது புது நோய்கள் வர ஆரம்பிச்சிரும். அதனால இதெல்லாம் மனசுல வச்சுட்டு இந்த இரவு உணவை வந்து தவிர்த்துக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள், இப்ப வருஷத்துல வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்க வெளியில போறீங்க, தவிர்க்க முடியல சாப்பிட்றது, it's okay. But அதே இது அதே பழக்கப்படுத்திட்டீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு நோய் வரதை தடுக்க முடியாது. அதனால ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்றதா இல்ல நீங்க கஷ்டப்பட போறீங்களா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். கட்டாயமா நல்ல ஒரு ஆஹ் வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்கிறார். அதனால நேரத்துல தூங்கி, நேரத்துல எழுந்து, நேரத்துல சாப்பிட்டு உங்களுடைய வாழ்க்கைய புத்துணர்வான வாழ்க்கையா, இளமையான வாழ்க்கையா மாத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.